திண்டுக்கலைச் சேர்ந்த பொதுமக்களை எங்கும் செல்ல விடாமல் இருவேறு இடங்களில் சாலை மறியல். திண்டுக்கல்லில் இருவேறு இடங்களில் சாலை மறியல் நடைபெற்றதனால் திண்டுக்கல் பகுதி மக்கள் மிகவும் அவதிக்கு உள்ளாயினர். திண்டுக்கலுக்கு நுழையக்கூடிய பேருந்துகள், பயணிகள், பொதுமக்கள் என அவதிக்கு உள்ளாயினர். திண்டுக்கல் அரசு மருத்துவமனை அருகே பழனியில் ஒருவர் மர்ம மரணம் உள்ளது என கூறி பொதுமக்கள் உடலை வாங்க மறுத்து திண்டுக்கல் அரசு மருத்துவமனை முன்பாக சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் திருச்சியில் இருந்து திண்டுக்கலுக்கு வரக்கூடிய பேருந்துகளும் நகர பேருந்துகளும் பேருந்திற்கு நிலையத்திற்குள் செல்ல முடியாமலும் திருச்சிக்கு செல்ல வேண்டிய பேருந்துகளும் செல்ல முடியாமலும் அவதிக்கு உள்ளாயின. அதேபோல் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி கைது செய்யப்பட்டதை அறிந்து திண்டுக்கல் மாவட்ட காங்கிரஸ் கட்சியினர் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்திலிருந்து ஊர்வலமாக சென்று பழனி சாலை வாணி விலாஸ் சிக்னல் அருகே திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் பழனி மார்க்கம், கரூர், கோயமுத்தூர் போன்ற பகுதியிலிருந்து வரக்கூடிய பேருந்துகளும் திண்டுக்கல் பேருந்து நிலையத்திற்கு செல்லாமல் முடியாமல் அவதிக்கு உள்ளாயின. பயணிகளும் அலுவலகங்களுக்கும் வீடுகளுக்கும் செல்ல வேண்டிய மதிய வேளையில் இந்த திடீர் இருவேறு சாலை மறியலால் பொதுமக்களும் பயணிகளும் மிகவும் அவதிக்கு உள்ளாயினர்.